கத்தார் தோஹால என் நண்பரை பார்க்க வந்திருக்கேன். கிட்டத்தட்ட முப்பது வருட நண்பர். அவர் இங்கே இருபது வருஷமா இருக்கிறாரு. கத்தாரை பத்தி என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்க கேட்போம் வாங்க. கத்தாரை பத்தி ஒரு நாலஞ்சு விஷயம் என் சப்ஸ்கிரைபருக்காக சொல்லுங்க பார்ப்போம்.
கத்தாரை பற்றி சொல்லணும்னா, கத்தார் வந்து ஒரு சின்ன கண்ட்ரி தான், சின்ன கண்ட்ரி.
சத்தமா ஆ
ஆனால் வந்து உலகத்துலேயே பெரிய பணக்கார கண்ட்ரியில் ஒன் ஆஃப் the country.
சத்தமா.
இங்கே வந்து உலகத்துலேயே சேஃபஸ்ட் கண்ட்ரியும் கூட.
சேஃபஸ்ட் கண்ட்ரினா எப்படி?
நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே யார் வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். யாருமே வந்து எதுவும் கேட்க போகிறது. ஈவன் பெண்கள் கூட தனியாக நடந்து போகலாம் பன்னெண்டு மணிக்கு மேலே நைட்டு.
ஸோ பெண்களுக்கு வந்து முழு சேஃப்டி.
ரொம்ப ஆமாம் ஆமாம்.
ஓகே, வேற?
அதே மாதிரி உலகத்துலேயே வந்து பணக்கார நாடுன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து முழுக்க முழுக்க வந்து ஆயில் அண்ட் கேஸ்லேருந்து கேஸ் வந்து நிறையா ப்ரொடக்ஷன் வேர்ல்டில் தேர்ட் பிளேஸ் எக்ஸ்போர்ட்டில்.
ம் ம்
ஸோ அதுதான் முழுக்க முழுக்க வருமானம். அந்த வருமானம் பூரா வந்து கண்ட்ரிக்கும் கண்ட்ரியுடைய மக்களுக்காகவுமே அப்படியே செலவு பண்ணுறாங்க.
ம் பெரிய விஷயம்.
ஸோ அது வந்து உண்மையில பெரிய விஷயம். அதுமாதிரி இங்கே டேக்ஸ் ஃப்ரீ சேலரி.
ம்
இப்போ வந்து லட்சக்கணக்கில் கிட்டத்தட்ட ஒன் தேர்ட் ஆஃப் வந்து எக்ஸ்பேட்ரேட் தான் இங்கே இருக்காங்க அதிகமாக.
ம்
அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டு தான் எப்படி சிட்டிசனுக்கு எப்படி ட்ரீட் பண்ணால் அதே ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லா வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயம். அதனால நிறையா வராங்க.
உணவு எப்படி? உணவு சேஃப்டி?
உணவு வந்து ரொம்ப ஹைலி செக்யூர்டு ஐட்டம்னால எல்லாமே பயங்கரமாக இன்ஸ்பெக்ஷன் பண்ணி, இப்போ ஈவன் ஏதோ ஒரு பொ உணவு ஃபுட் ப்ராடக்ட் இம்போர்ட் ஆகிறதுனா கூட நிறைய டெஸ்டிங்கு செக்கு செக்கிங்லாம் பண்ணி அந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணி அதுக்கப்புறம் தான் உள்ளே என்ட்ரி பண்ணுவாங்க. நீங்கள் எதையும் கொண்டு வந்துட முடியாது உள்ள.
ஸோ அப்போ தைரியம் எங்காலும் போய் சாப்பிடலாம்.
எங்கே வேணாலும் போய் சாப்பிட்லாம். அதே மாதிரி முனிசிபாலிட்டி, இப்போ ஃபுட்டு இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் அங்கங்கே வருவாங்க, செக் பண்ணுவாங்க.
எல்லாமே குவாலிட்டி ஃபுட்டாக இருக்கும்.
ஏதாவது இஷ்யூனா உடனே வந்து ஹோட்டலே சீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லு, ஃபைனு ஹெவி ஃபைனு. அதனால் இங்கே வந்து ஹைஜீனிக்கை பற்றி, ஃபுட்டை பற்றி, அதேமாதிரி ஃபுட்.
ஃபுட்டு ஹைஜீனிக், பெண்களுக்கு சேஃப்டி, உலகத்திலே நம்பர் ஒன் பெட்ரோல் தயாரிக்கிற இடம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மக்களுக்கு வந்து அந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, மக்களுக்கு அந்த காசு செலவழிக்கிறாங்க, டேக்ஸ் கிடையாது.
கேஸ் கேஸ் எக்ஸ்போர்ட்டு ம்
வேற என்ன சிறப்பு?
டேக்ஸ் கிடையாது. வேறு வேர்ல்டு கப் இங்கே நடந்துச்சு லாஸ்ட்டு ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
ம் ரீசெண்டாக
இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து மெயின் ஸ்ட்ராட்டஜி. இப்போ துபாய் வந்து எப்படி டூரிசம் பிஸ்னஸ் ஹப் மாதிரி இவங்க வந்து கத்தார் வந்து ஸ்போர்ட்ஸை மெயினாக வச்சு ஸ்ட்ராட்டஜி.
ம் கத்தார் வந்து ஸ்போர்ட்ஸ்.
இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து ஸ்போர்ட்ஸு, எஜுகேஷன், ஹெல்த் கேர், இதை மூணாக டார்கெட் பண்ணி டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் சூப்பர்,
அதனால் வந்து இது ரொம்ப.
நன்றி.